4 கொஸ்டின் தான் பார்த்துட்டு இருக்கோம். இது ஒரு கூற்று காரணம் கொஸ்டின். இந்திய தேசிய காங்கிரசின் முதல் மாநாடு 1885 டிசம்பர் 28ஆம் தேதி பம்பாயில் கூடியது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. காரணம், தமிழ்நாட்டு பகுதியில் இருந்து 21 பேர் கலந்து கொண்டனர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது கூற்று மற்றும் காரணம் சரியா தவறான்னு பார்த்துடலாம் அப்படிங்கிறத பத்தி கொடுத்துருப்பாங்க. காலனியத்துக்கு எதிரான இயக்கமும் தேசியத்தின் தோற்றமும் அப்படிங்கிற டாபிக்ல, அதாவது 1885 டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி இந்திய தேசிய காங்கிரசின் முதல் அமர்வு நடைபெற்றது அப்படின்னு மட்டும் கொடுத்துருப்பாங்க. இது வந்து எதில் இருக்கு அப்படின்னா 10th புக்கில் தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம் அப்படிங்கிற டாபிக்ல இருக்கும். இந்திய தேசிய காங்கிரசின் முதற் கூட்டம் 1835 பம்பாயில் நடைபெற்றது. மொத்தம் 72 பேர் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். இதில் 22 பிரதிநிதிகள் சென்னையை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஜி சுப்பிரமணியன் தனது எழுத்துக்களின் மூலமாக தேசியவாதத்தை முன்னெடுத்தவர் ஆவார் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்படிங்கிற புக்கில் என்ன கொடுத்திருப்பாங்க அப்படின்னா, இந்திய தேசிய காங்கிரசின் முதல் மாநாடு 1885 டிசம்பர் 22ஆம் தேதி பம்பாயில் கூடியது. இதில் 72 பிரதிநிதிகள் சென்னை மாநிலத்தில் இருந்து மற்றும் 21 பேர் கலந்து கொண்டனர் அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பாங்க. இப்படி பார்த்தோம் அப்படின்னா கூற்று சரி, காரணம் தவறு அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். ஆனால் இதுல நமக்கு ஆன்சர் கீ படி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி, காரணம் சரியாக விளக்குகிறது அப்படின்னு சொல்லி TNPSC ஆன்சர் கீழ கொடுத்துருக்காங்க. Thank you.